ஐயோ ஐயோ ஐயோ, வாடி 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 வாடி. ஏண்டி என்ன ஆச்சு?
நீங்க சுத்த நேரத்தாவே எனக்கு மயக்கம் வந்து போச்சு.
ஐயோ ஐயா அப்பா,
இருக்குதுடா, இருக்குது, சித்திரை மாசம் போகலாம், இருங்க, இன்னும் வேலை இருக்குது.
ஓடி போய் பாரு.
ஏண்டி?
எல்லாம் கும்பலா சாமான் பண்ணிட்டு கும்பலா போய் வருவோம்.
ஐயோ வாடி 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 அம்மா வரவே அந்திய வணக்கம்.
வாடி வாடி அம்மா வா. அப்புறம் என்ன நீ வந்துட்டு, நீ அப்புறம் என்ன வந்துட்டு நீ வணக்கம்
வணக்கமோ தலைக்கழகு வணங்குவது எவருக்கும் அழகு.
வணங்கும்போது யாவரும் அழகு. ஆமா
ஏண்டி அதெல்லாம் போனாலும் போகட்டும். ராணி அம்மா வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ம்
அருகாமையிலே இருக்க முடியாத தாதி பெண்ணாச்சே, நீ வர ஏன் இவ்வளவு லேட்டு?
ஆமாண்டி.
வாயை மூடிட்டு அழாத சொல்லுடி.
வாயை மூடிட்டு சூத்தாலடி சொல்லுவாமா?
ஏண்டி நீ அழனா ராணி அம்மாவுக்கு தாங்காது.
உனக்கு தண்ணி வருமா?
ஆமாண்டி நீ அழாத.
அந்த கதையை கேட்காதடி.
என்ன சாண்டை குத்த பண்ற? என்ன என்ன?
ஊரார கூட அடங்கல, கூத்தாடி அடக்க முடியல.
அதாண்டி என்ன பண்றது?
என்ன நான் பொண்ணு வேஷம் வந்துட்டா போதும், மொன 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 பண்ணுவான்.
ஐயா நீ ஒரு அவ்வளவு அழகுடி.
படம் போட்டாடா நான்.
ஏண்டி உன் அழகுல மத்தாளக்கார மாமா பேசுறாரு, அவரை பார்த்து கெட்டிக்கார மாமா பேசுறாரு, அப்படியே தாளக்கார மாமா பேசுறாரு, அப்படியே நம்ம திருத்தலூர் அக்கா பேசுது.
ஏக்கா கோச்சிக்காதம்மா, என் வீட்டுக்காரனுக்கு உடம்பு சரியில்லையம்மா.
ஐயோ என்ன ஆச்சு?
அவனுக்கு ஏதோ டைப்ரைட்டு சொல்றம்மா.
ஐயோ போயிடுச்சா? ஜுரம் போயிடுச்சாடி?
இல்லடி, ஜுரம் வந்த உடனே யாரு
அப்புறம் என்னதான் ஆச்சு? என்ன பண்ண? ஐயோ ஆம்பளடி. ஐயோ
அவர் தான் ஆம்பளை, அங்கே மத்தனக்கார போட்டி.
ஐயோ எனக்கு ஆம்பளை பயந்து.
ஓ
என்ன பொட்டிக்கார அம்மா அம்மா கேவலமா ஆயிப்போச்சா?
என்ன பாடுறா, என்ன பாடுறா, அங்க பாடுறா.
அம்மா கேவலமா ஆயிப்போச்சா?
எம்மா 108 வர சொல்லி நேரா ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கீரி மோட்டுக்கு ஏத்தி போயிட்டான்.
ஐயோ ஏத்துட்டீங்களா? பாடு, அது எங்கிட்ட இருக்கு?
பாண்டிச்சேரி பக்கத்துல இல்ல,
ஏண்டி கோரை மோடு தான் இருக்கு, நீ என்ன கீரி மோடு புது பேரா?
அது ஏற்கனவே கோரி மாடா தாண்டி இருந்தது.
சரி
சூப்பர் சும்மா பிறக்கிற குழந்தைய கூட கீரி எடுத்துடுறானுவ.
கீரி,
அதனால நான் வச்ச பேரு அது கீரி மோடு.
சரி கீரி மோடு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற. அப்புறம் என்ன ஆச்சு?
ஏதோ வாய்க்கு ஊசி போட்டு சூத்துக்கு மாத்திர
ஏய் அடிச்சிருவா படாரு. என்னடி மாத்தி மாத்தி சொல்ற?
என்னடி பண்ணுவாங்க?
வாய்க்கு தான் மாத்திர, சூத்துக்கு தான் ஊசி, மாத்தி மாத்தி சொல்ற என்ன?
ஏதோ போட்டு இட்டுன்னு வந்து படுக்க வச்சுட்டு நேராக விறுவிறுன்னு பால் கொடுத்துட்டு இப்போதான் ஓடிடுறோம்.
ஐயோ ஏண்டி கேக்குறேன்னு தப்பா நினைக்காத, நீ தானே அந்த பாலை கொடுத்த, அதை தான் கேட்ட, வேற ஒண்ணும் இல்லை.
ஏமா? ஆமா, நான் தான் கொடுத்தேன். நான் கொடுத்தேன்னா நானா கொடுக்குறேன் இப்போ?
ஆ
ஆமாம், நான் இப்போ 3.5 லிட்டரு கறப்பேன்.
ஆ
அங்கே டீ கடையில் பால் பத்திரம்லாம் எடுத்து கொடுத்துட்டு வா.
அது கிடையாதுடி.
ஆ வாங்கி
பசுமாட்டு பாலை காய்ச்சி சுண்ட வச்சு நீ தானே வீட்டுக்காரர் கொடுத்த.
கொடுத்துட்டு வந்தம்மா.
அதை தாண்டி கேட்டேன்.
அதாண்டி வந்தேன்.
அதை தான் கேட்கறேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி என்னதான்
என்னம்மா
ஏண்டி எங்க திரும்ப எங்க நடந்து காட்டு?
என்ன
என்னால நீ வந்ததுல இருந்து ஆம்பளைங்க ஆம்பளை நடக்க ஏக்கா, உங்களை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுதா? என்னடி சிரிக்கிறீங்க? ஏண்டி நீ உண்மையான பொம்பளை தானா?
சத்தியமான பொம்பளை தாண்டி
ஐயோ எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னமோ பார்த்துட்டு இருக்கிறா என்னன்னு தெரியல.
ஏண்டி உன்னை பார்த்தா நீ அதுல இல்லாம இதுல இல்லாம.
பொட்டை மாதிரி இருக்கியா?
ஐயோ அது இல்லடி.
அது கொய்யா தோப்பாட்ட நான் கத்துக்கும் போது பொட்டை வேஷம் தான் கத்துக்கினேன். அது அப்பா
அது பொட்டதாமா பொட்டை.
அது 2010 வரைக்கும் தான்.
சரி
அதுக்கப்புறம் நானே மாத்திக்கிட்டேன்.
சரி அது போகட்டும். ஒரு பெண்களுக்கு அழகு ஏண்டி, ஒரு கொள்ளைக்கு அழகு அந்த அழகுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, கொல்லிக்காட்டு அழகு.
ஒரு பெண்களுக்கு அழகு கொங்கையும் கூந்தலும் அழகுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏண்டி நீ என்ன சிமெண்ட் ரோடு மாதிரி மழை மழை இருக்க என்ன? ஐயோ ஐயோ என்னடி என்ன? ஏண்டி ஏதாவது தப்பா கேட்டனா ஏன் அது ஒரு என்ன ஆச்சு?
நீ வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
உனக்கு யார் தண்ணி ஊத்துனாங்க?
இருக்காங்க பாரு, எங்க ஊர் பெண்கள் எல்லாம் எனக்கு தண்ணி ஊத்துனாங்க.
நீ வயசுக்கு வர்ற அன்னைக்கு உங்க ஊர் பொம்பளைலாம் சேர்ந்து தண்ணி ஊத்துனாங்க.
ஆமா.
நான் வயசுக்கு வர்ற அன்னைக்கு எங்க ஊர் பொம்பளைலாம் களை கொத்த போயிட்டாங்க.
ஐயோ அப்புறம் என்ன ஆச்சு?
எங்க ஊர் நாட்டமாரங்க 4 பேரு.
ஐயோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க?
அவங்க வாயில தண்ணி ஊத்துனீங்க, எனக்கு குந்த வச்சு தண்ணி விட்டாங்க.
ஐயோ எங்கடி எங்க எங்க சி மாடு பயந்துட்டேன்டி.
சல்லாடி இல்லடி.
சரி அப்புறம் என்ன ஆச்சு?
அதுல இருந்து வேலையில சிட்டு சிட்டுன்னா சிட்டு, உக்காருனா உக்காருவோம், படுத்துக்குன்னா படுத்துவோம், யாருன்னா யார்.
வேலையில சிட்டாச்சு. ஐயா நீ உக்காரு நான் படுப்ப, படு நான் ஏந்திருப்ப, அந்த மாதிரி வேலையில சிட்டாச்சு.
அது மாதிரி ஆளு. இந்த 100 நாள் வேலை வந்து தெரியுமா? இந்த ஏரி வேலை.
ஏறி வேலை. ஆமா கவர்மெண்ட் வேலை ரொம்ப கஷ்டமான வேலை.
அட என்ன, காலையில 9 மணி கை வச்சாங்கன்னா 4 மணி வரைக்கும் எழுந்திருக்க மாட்டாங்க.
ஏண்டி ஐயோ அந்த வேலைக்கு போயிட்டு வந்தா
அங்க பாருடி, அந்த ஏரி வேலைக்கு நான் சங்க தலைவி.
சங்க தலைவி
அந்த 100 நாளை வச்சாலும் வச்சாங்க.
வச்சுட்டாங்க.
இது மாதிரி கிழக்குட்டிகளுக்கு தான் சந்தோஷம்.
ஏண்டி அவங்க என்ன பண்றாங்க?
ஓ,
என்ன பண்றாங்க அவங்க? என்ன பண்றாங்க?
காலையில 9 மணிக்கெல்லாம் போட்டா பிடிக்கிறேன்னு போய் உக்காந்துக்கின்னு அங்க ஒரு மம்டி மண்ணு மோட்டுக்கு போவாரு.
ஒரு மணி மண்ணு கூட மோட்டுக்கு போகாது.
ஆனா 10 வீட்டு குடும்பத்தை கழிச்சுன்னு வருவேன்.
ஏண்டி அது எப்படி?
ஓ, 4-5 கெழுவில ஒன்னா கூட்டிக்கின்னு இது எல்லாம் சும்மாவா இருக்கும்?
எப்படி கூடிக்கிட்டு ஏன் என்ன பண்றாங்க?
ஏ கடி ஏ
எக்காடி எக்கா.
மாட்டுக்கு பிள்ளை போடுங்க போனவ மணி 10ஆவது எவனும் போட்டுன்னு
சரி சரி, அப்ப அவங்க கேக்குறாங்க, அதுக்கு அவங்க பாப்பா என்ன சொல்றாங்க?
பெரிய அக்கா கிட்ட சொல்லிடும் இது. பாப்பா, இது மாதிரி சொல்லிட்டாளா?
ஆமா, அக்கா என்ன சொல்லுது?
அந்த பெரிய கழுவி சொல்லும். ஆ மண்டி பாப்பா.
என்னடி இது ரொம்ப இழுக்குதா என்ன?
இது தேஞ்சு போனது. ஆ, ஆ, ஆன்றுவாங்க.
ரொம்ப வயசானவங்களா?
எங்க ஏரி வேலைக்கு போயிட்டு பாரு. நியூஸ் எல்லாம் இங்க வந்து நம்ம டிவில பார்க்க தேவையில்ல.
டிவியில பார்க்க தேவையில்ல.
ஏரி வேலைக்கு போயிட்டா எங்க நடக்கிறதோ அங்க தெரிஞ்சுட்டு அம்மா.
ஓ, அப்படியா?
அந்த 100 நாள் வேலை நான் சங்க தலைவியாச்சு.
சங்க தலைவி.
நான் கூட செஞ்ச வேலை செஞ்ச களைப்புல இந்த மால் முட்டு விடுவாங்க தெரியுமா?
வேலை செஞ்ச களைப்பு. ஆமா, அந்த மண்ணால கூட்டி விடுவாங்க.
அந்த முட்டு மேல தலைய வச்சு நான் மண்ணை வச்சு படுத்துட்டேன்.
ஐயோ, உனக்கு தூக்கம் தாங்காம படுத்துட்ட.
நான் தூக்கமாய் அகமானு படுத்துட்டேன்.
ஆ, சரி.
எங்க ஊர் தலைவர் பார்த்தாரு, மட்டமா இல்லையேன்னு சொல்லிட்டு சேச்சி வச்சுன்னு மட்டமா நேரம்.
ஐயோ, அந்த மண் முட்டெல்லாம் நிரம்பிக்கிட்டு வராரு.
அப்படியே முட்டு புல்லா நெருங்கின்னு வந்தாராம்.
சரி.
நான் தூக்கமாயாகமானு படுத்துக்கு அந்த மாதிரி அதுவும் முட்டு இதுவும் முட்டு அப்ப நேரம்.
இந்த மாதிரி சரி, ஏண்டி, அது போனால் போகட்டும். அப்படியே இருந்தால் வந்திருக்கும் அம்மாள் யாரு? எந்நாட்டை சேர்ந்தவங்க, எந்நாட்டு கலசி, எந்நாட்டு மன்னனுக்கு மனைவி அப்படி என்று விளக்கம் தெரியுமா?
அம்மா, நீ யார கட்டிக்கினீங்க?
ஐயையோ.
யார வச்சிருந்தீங்க?
வச்சுக்கிட்டேன்.
எத்தனை புள்ள கழிச்சீங்க? டக்கு டக்குன்னு சொல்லு.
ஏண்டா, அது ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல. ஏன்னா உங்க அக்கா தங்கச்சி போன பழக்கம்.
அது மாதிரி இருந்ததோட்ட இப்ப மெத்த வீடு கட்டுறேன் நானு.
அதுலயும் ஒரு பெருமை. சரி, ஒரே சொல்றேன் யாரு?